வணக்கம், welcome to Dreamland Properties. இன்றைக்கி தென்காசி மாவட்டத்தில் ஒன்று இல்லை 3 பிளாட்ஸ் வேறு வேறு லொக்கேஷனில் சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி தென்காசி மாவட்டம் மேசியா நகர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்திலே அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான பஞ்சாயத்து அப்ரூவல் லேஅவுட். இந்த லேஅவுட்டில் ஒரு 5 சென்ட் கார்னர் மனை ஒன்று சேலுக்கு வந்திருக்குது. இப்போ வீடியோஸில் ஹைலைட் பண்ணி காட்டுற இடம் தான் சேலுக்கு வந்திருக்கிற இடம். ரெண்டு பக்கம் ரோடு வசதியோட சூப்பரான லொக்கேஷனில் சுற்றி ஃபுல்லாக வீடுகளோட நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் சேலுக்கு வந்திருக்குது. பிளாட்டோட டைமென்ஷன் பற்றி பார்த்தோன்னா 30க்கு 72ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குது. கார்னர் பிளாட் கிழக்கு பார்த்தும் வடக்கு பார்த்தும் அமைஞ்சிருக்குது. கிழக்க 72 அடியும் வடக்க 30 அடியும் இந்த இடத்துல அமைஞ்சிருக்குது. ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான இடம். அதே நேரத்தில் பில்டர்ஸ்க்குமே இந்த இடம் ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். கிழக்கு பக்கம் பார்த்திங்கன்னா 72 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. ரெண்டு வீடாக கட்டி சேல் பண்ணணுன்னாலும் சேல் பண்ணிக்கலாம். மேசியா நகர் ஒரு சூப்பரான ஏரியா. மேசியா நகரில் பிளாட் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த இடம் ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற மனையோட லொக்கேஷன் பற்றி பார்த்தோன்னா குத்துக்கல் வலசை காமராஜர் நகர். மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பாலமுருகன் டீ ஸ்டாலுக்கு பேக் சைட் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காமராஜர் நகர் வரும். அதில் ஒரு 3.5 சென்ட் மனை ஒன்று சேலுக்கு வந்திருக்குது. மனையோட சைஸ் பற்றி பார்த்தோன்னா நமக்கு 26க்கு 62ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குது. மொத்தமாக 3.5 சென்ட் மேற்க பார்த்து இந்த மனை அமைஞ்சிருக்குது. ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான இடம். சுற்றி ஃபுல்லாக வீடுகளோட நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. பக்கத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா Oxford school, GK hyper market, இந்த மாதிரி எக்கச்சக்க ஃபெசிலிட்டிஸோட இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இங்கேருந்து ஆக்ஸ்ஃபோர்ட் ஸ்கூல் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துலேயே வந்துடும். குத்துக்கல் வலசை நல்ல டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு லொக்கேஷன். 3 சென்ட் 3.5 சென்ட்டில் மனம் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். 26க்கு 62ங்கிற சைஸில் மேற்க பார்த்து இந்த மனை அமைஞ்சிருக்குது. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வீடுகளுமே அமைஞ்சிருக்குது. இந்த மனைகள் போக நமக்கு ராஜா நகர் லொக்கேஷன் எல்லாருக்குமே தெரியும். அங்கேயுமே நமக்கு 3 சென்ட் 3.5 சென்ட் மனைகள் சேலுக்கு இருக்குது. சென்ட்டுக்கு ராஜா நகரில் 10 லட்ச ரூபா வரும். இந்த மனைகள் பார்த்திங்கன்னா காமராஜர் நகரில் சென்ட்டுக்கு 9.5 லட்ச ரூபா. ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோஷியபிள் தான். ப்ராப்பர்ட்டியை வந்து சைட் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிக்கிற பட்சத்தில் டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசி ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனலைஸ் பண்ணி தரோம். வீட்டை ஒட்டி இருக்கிறது தான் நம்மளோட மனை, சேலுக்கு வந்திருக்கிற மனை. அடுத்து நம்ம பார்க்க போகிற மனை தென்காசி மாவட்டம் குத்துக்கல் வலசை உதயம் காலனி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரியாதவங்களுக்கு கும்பகோணம் டிகிரி காஃபி கண்டிப்பாக தெரியும். மெயின் ரோட் மேலே அமைஞ்சிருக்குது. அதுக்கு அப்படி பேக் சைட்லேயே இந்த மனை அமைஞ்சிருக்குது. 39க்கு 59ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குது. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 5 சென்ட் பக்கத்தில் வரும் நமக்கு. இந்த பிளாட்டுக்கு ஓனர் சென்ட்டுக்கு 10 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோஷியபிள் தான்.
வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கிற மனை. வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். இந்த இடத்துல சின்னதாக ஒரு ட்ராபேக் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னாடி 39 அடியும் பின்னாடி 47 அடியும் வருது. அப்பார்ட்மெண்ட் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு சூட் ஆகும். அது போக வீடு கட்டி வாடகைக்கு விடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த லொக்கேஷன் ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். நம்ம மதுரை ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாகவே அமைஞ்சிருக்குது. இப்போ வீடியோஸில் பார்த்த மனைகளை பற்றின டவுட்ஸ் எதுவும் இருந்துச்சுனாலும் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கிளாரிஃபை பண்ணுறோம். ப்ராப்பர்ட்டியை சைட் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.